வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga என்ற யூடியூப் சேனலிலே தினசரி பஞ்சாங்கமானது மறுதினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம். காரணம் என்னவென்றால், இந்த பிரபஞ்சம் முழுவதுமே மனித பிறவிகளாக பிறந்த அடியேனுடைய அனைத்து மெய்யன்பர்களும் அன்றைய தினம் அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டும் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் குரோதி வருஷம் மகர மாதம் தை மாதம் ஒன்று பத்து ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஐந்தாம் நாள் பதினாலு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். முதலாவதாக இன்றைய விசேஷங்களை தங்களுக்கு தெரிவித்துவிட்டு பிறகு பஞ்சாங்க பதிவினை விரிவாக பதிவிட இருக்கின்றோம். இந்த பிரபஞ்சம் முழுவதுமே மனித பிறவிகளாக பிறந்த அடியனுடைய அனைத்து அன்பு இதயங்கள் மெய்யன்பர்களுக்கும் உத்தராயணம் மகர சங்கராந்தி தைப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள், இனிய ஆசீர்வாதங்கள். இன்றைய விசேஷம் என்னவென்றால் உத்தராயண புண்ணியகாலம். இந்த உத்தராயண புண்ணியகாலம்ங்கிறது நமது சேனலில் உத்தராயண புண்ணியகாலம் இரண்டாயிரத்தி இருபத்தி என்று ஐந்து என்ற தலைப்பிலே வீடியோ பதிவு பதிவானது போட்டிருக்கின்றோம். ஆகவே அனைவரும் அந்த வீடியோ பதிவினை முழுவதுமாக பார்த்து உத்தராயண புண்ணியகால தர்ப்பணத்தை இன்றைய தினம் காலை ஆறு மணி முப்பத்தி ஒன்பது நிமிடத்திற்கு சூரிய உதயமாக இருப்பதால் ஆறு மணி நாற்பது நிமிடத்திற்கு அதை கண்டிப்பாக செய்ய வேண்டும். தர்ப்பணம் செய்யும் மெய்யன்பர்கள் தங்களது நெற்றியிலே விபூதி அல்லது கோபிச்சந்தனம், ஸ்ரீசூர்ணம் நாமம் இட்டுக்கொண்டு தான் தர்ப்பணம் செய்ய வேண்டும். தர்ப்பணம் செய்யும் பொழுது எள்ளுடன் அக்ஷதையை சேர்த்து தர்ப்பணம் செய்ய வேண்டும். அதே சமயம் இந்த தர்ப்பணத்தை முடித்துவிட்டு நெற்றியிலே இருப்பதை அனைத்தையும் அழித்துவிட்டு ஏழு மணிக்கெல்லாமே தாராளமாக தை மாத பிறப்பு தர்ப்பணம் செய்யக்கூடிய மெய்யன்பர்கள் தர்ப்பணம் செய்ய வேண்டும். தர்ப்பணம் செய்யும்போது எள்ளுடன் அக்ஷதை சேர்த்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் இது பௌமவாசரம், செவ்வாய்க்கிழமை. பன்னெண்டு முப்பத்தி ஏழுக்கு தான் பிற்பகல் மாதம் பிறக்கிறது. அந்த மாதம் பிறந்ததுக்கு அப்புறமா நாம் வந்து தர்ப்பணம் செய்யலாமா அப்படின்னா, சூரியனானவன் கீழ் நோக்கி போகிறார். இதைத்தான் தர்மசாஸ்திரம் சொல்கின்றது. சூரியனானவர் உதிக்கும் பொழுதே இந்த தர்ப்பண காரியங்களை பதினொன்றரை மணிக்குள்ளே செய்து முடிக்க வேண்டும் என்று தான் சொல்லப்பட்டுள்ளது. மாதம் பிறந்தாவிட்டு பண்ணணும் அப்படின்றதெல்லாம் கணக்கே கிடையாது. இதை நல்லா ஞாபகம் வச்சுங்கோ. இரண்டாவதாக இன்றைய தினம் மகர சங்கராந்தி தைப்பொங்கல். நமது சேனலிலே மகர சங்கராந்தி தைப்பொங்கல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்ற தலைப்பிலே பிரமாதமாக முழு விளக்கமாக பொங்கப்பானை வைக்கும் நேரம், ஸ்ரீ சூரியநாராயண சுவாமிக்கு பூஜை செய்ய வேண்டிய நேரம் அனைத்தும் பதிவிடப்பட்டுள்ளது. அதை பார்த்து கொண்டு தாங்கள் அனைவரும் கடைபிடிக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். இன்றைய தினம் கரிநாள். இந்த கரிநாளாக இருப்பதால் நாம் அனைவரும் இன்றைய தினம் காலை முதல் நாள் முழுவதும் நமது அன்றாட பணிகளை மட்டும் செய்ய வேண்டுமே தவிர மற்ற எல்லா விதமான சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், புதிய பணிகள் மற்றும் ஆகியவற்றை கண்டிப்பாக செய்யக்கூடாது. ஆனால் இன்றைய தினம் கரிநாளாக இருந்தாலும் மகர சங்கராந்தி பொங்கல் பண்டிகை அதுதான் அன்றாட பணியில் வருகின்றது. ஆகவே வெளியூர் பிரயாணங்களை தாராளமாக செய்யலாம். இன்றைய தினம் பிரதமை திதியானாலும் திதிக்கெல்லாம் தோஷம் கிடையாது. பண்டிகை தான் முக்கியம். இதைத்தான் வேத தர்மசாஸ்திரத்திலே சொல்லப்பட்டுள்ளது. ஆகவே அனைவரும் இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து செவ்வாய்க்கிழமை அன்று அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்துக் கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் குரோதி வருஷம், குரோதி நாம சம்பத்சரே, தமிழ் மாதம் தேதி மகர மாதம் தை மாதம் ஒன்று பத்து ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஐந்தாம் நாள். ஆங்கில மாதம் தேதி ஜனவரி மாதம் பதினாலு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. சூரியோதயமானது காலை ஆறு மணி முப்பத்தி ஒன்பது நிமிடத்திற்கு. அயனம் தட்சிணாயனே, உருது ஹேமந்த ருத்தௌ. பிற்பகல் பன்னிரெண்டு மணி முப்பத்தி ஏழு நிமிடத்திற்கு மேல் உத்தராயணே ஹேமந்த ருத்தௌ. மாசமானது ஆக்ரஹாயண மாசே மார்கழி மாதம் தனுர் மாசே. பிற்பகல் பன்னிரெண்டு மணி முப்பத்தி ஏழு நிமிடத்திற்கு மேல் பௌஷ மாசே மகர மாசே தை மாதம். பக்ஷமானது கிருஷ்ணபக்ஷே தேய்பிறை. திதியானது புஷ்ய பகுள பிரதம்யாம் பிரதமை திதி ஐம்பத்து நான்கு நாழிகை நாற்பத்தி ஆறு வினாடி. பின்னிரவு புதன்கிழமை என்ற அதிகாலை நான்கு மணி முப்பத்தி மூன்று நிமிடம் வரை. அதன் பிறகு துதியாம் துதியை திதி. இன்றைய சிரார்த்த திதியானது பிரதம்யாம் பிரதமை திதி. அதாவது இந்த பிரபஞ்சம் முழுவதுமே பூலோகத்தில் மனித பிறவிகளாக பிறந்த அடியேனுடைய அனைத்து மெய்யன்பர்களும், அதாவது சூரிய வம்சாவளிகள் சூராதிமானக்காரர்களுக்கும் சந்திரவம்சாவளிகள் சாந்திரமானக்காரர்களுக்கும் சிராத்த திதியானது பௌஷ மாசே தை மாதம் மகர மாசே கிருஷ்ணபக்ஷ தேய்பிரே பிரதம்யாம் பிரதமை திதி. தங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ மகர மாதம் தை மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை பிரதமை திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்ருகர்மாக்களாகிய சிராத்தம், திதி, தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் செய்ய வேண்டும். காரணம் என்னவென்றால், இறந்தவர்கள் அவர்கள் இறந்த அந்த தினத்திலே அந்த நொடியிலே எந்த திதியானது இருக்கின்றதோ அந்த திதியில் மட்டும்தான் வருஷா வருஷம் நாம் அவர்களுக்கு இந்த பித்ருகர்மாக்களை செய்ய வேண்டும். அப்படி நாம் செய்தோமேயானால் அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது பல கோடி மடங்கு பித்ருக்கள் முன்னோர்களுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் நாம் அனைவருக்கும் நமது குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கும் இனி நமது குடும்பத்தில் வரக்கூடிய வம்சாவளிகளுக்கும் வந்து சேரும். ஆனால் அதே சமயம் அவர்கள் இறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ அல்லது அவர்கள் இறந்த தினத்தன்று அந்த நொடியிலே இருக்கும் நட்சத்திர தினத்தன்றோ எக்காலத்திலும் வருஷா வருஷம் இந்த பித்ருக்கர்மாக்களை நிச்சயமாக கண்டிப்பாக செய்யக்கூடாது. அதையும் மீறி நாம் செய்தோமே ஆனாலும் அல்லது அவர்களுக்கு பித்ருக்கர்மாக்களை வருஷா வருஷம் செய்யாமல் இருந்தாலும் அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது பல கோடி மடங்கு நமது பித்ருக்கள் முன்னோருடைய சாபமானதும் பித்ருக்கள் முன்னோருடைய தோஷமானதும் நிச்சயமாக நம்மையும் நமது குடும்பத்தை சார்ந்தவர்களையும் வந்து சேரும். இது வேத தர்ம சாஸ்திரத்தில் ரிஷிகளால் சொல்லப்பட்டுள்ள உண்மையான விஷயம்தான்.
இன்றைய வாசரமானது பௌமவாசரை, கிழமை செவ்வாய்க்கிழமை. இன்றைய நட்சத்திரமானது புனர்வசு நட்சத்திரம், புனர்பூச நட்சத்திரம். பன்னிரண்டு நாழிகை ஐந்து வினாடி, காலை பதினோரு மணி இருபத்தி ஒன்பது நிமிடம் வரை. அதன் பிறகு புஷ்ய நட்சத்திரம். இந்த பிரபஞ்சம் முழுவதுமே மனித பிறவிகளாக பிறந்த அடியனுடைய, அதாவது மகர மாதம் தை மாதம் புனர்வசு நட்சத்திரம், புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்த அனைத்து மெய்யன்பர்களும் தங்களது பிறந்த நாளை நிச்சயமாக கண்டிப்பாக இன்று கொண்டாடக்கூடாது. காரணம் என்னவென்றால், இதே தை மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாள் புனர்பூச நட்சத்திரமானது வருகிறது. அன்றைக்குத்தான் கொண்டாட வேண்டும். இன்றைய யோகமானது இன்று காலை முதல் நாள் முழுவதுமே சித்த யோகம். இன்றைய விசேஷமானது மகர ரவி பதினான்கு நாழிகை ஐம்பத்தைந்து வினாடி, பிற்பகல் பன்னிரண்டு மணி முப்பத்தேழு நிமிடத்திற்கு மகர மாதம் தை மாதம் பிறக்கிறது. சூன்யர்த்தம், உத்தராயண புண்ணியகாலம், விஷ்டி, மகர சங்கராந்தி, பொங்கல் பண்டிகை, கரிநாள், திருவொற்றியூர் ஸ்ரீ தியாகராஜ சுவாமி அரைக்கட்டு உற்சவமானது ஆரம்பமாகிறது. இன்றைய ராகு காலமானது பிற்பகல் மூன்று மணி முப்பத்தி ஒன்பது நிமிடம் முதல் ஐந்து மணி ஒன்பது நிமிடம் வரை. யமகண்டமானது காலை ஒன்பது மணி முப்பத்தி ஒன்பது நிமிடம் முதல் பதினோரு மணி ஒன்பது நிமிடம் வரை. குளிகை காலமானது பிற்பகல் பன்னிரண்டு மணி முப்பத்தி ஒன்பது நிமிடம் முதல் இரண்டு மணி ஒன்பது நிமிடம் வரை. நல்ல நேரமானது இன்று பொங்கல் பானை வைக்க வேண்டிய நேரம் பிற்பகல் பன்னிரண்டு மணி நாற்பது நிமிடத்திற்கு. ஸ்ரீ சூரியநாராயணர் பூஜை பிற்பகல் பன்னிரண்டு நாற்பது நிமிடம் முதல் ஒரு மணி முப்பத்தி ஒன்பது நிமிடம் வரை குருஹோரையிலும், பிற்பகல் இரண்டு மணி முதல் மூன்று மணி முப்பது நிமிடம் வரை சூரியஹோரையிலும் கண்டிப்பாக செய்ய வேண்டும். இன்றைய சூலமானது வடக்கு, பரிகாரமானது பால். இன்றைய சந்திராஷ்டமம் ஜேஷ்டா நட்சத்திரம் கேட்டை நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு அதிகாலை ஐந்து மணி இருபத்தி ஒன்பது நிமிடம் முதல் காலை பதினோரு மணி இருபத்தி ஒன்பது நிமிடம் வரை சந்திராஷ்டமம். மூலம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை பதினோரு மணி இருபத்தி ஒன்பது நிமிடம் முதல் மாலை ஐந்து மணி முப்பத்தி ஏழு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். மூலம் நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு மாலை ஐந்து மணி முப்பத்தி ஏழு நிமிடம் முதல் இரவு பதினோரு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை சந்திராஷ்டமம். மூலம் நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு பதினோரு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் முதல் பின்னிரவு புதன்கிழமை என்ற அதிகாலை ஐந்து மணி ஐம்பத்தி இரண்டு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.